Happy Christmas Simran.
Merry Christmas Surya.
இந்த ஊர்லயே நீ மட்டும்தான் என்னைய சூர்யான்னு பேர் சொல்லி கூப்பிடுத. மற்ற எல்லாரும் ஆரஞ்சு மண்டையன்னு தான் கூப்பிடுதாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பையில என்னது?
சிம்ரன், உனக்கு கிறிஸ்மஸுக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, கிஃப்டா? அல்வாவா, பால்கோவாவா, மிச்சரா, முறுக்கா? என்னது வாங்கிட்டு வந்திருக்க? சீக்கிரம் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிம்ரன், உனக்கு ஒரு Dress வாங்கிட்டு வந்திருக்கேன். பாவாடை சட்டை தாவாணி, நீ போட்டின்னா அழகா இருப்பல்ல, அதான் உனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தேன்.
ட்ரெஸ்ஸா? என்கிட்ட தான் நிறைய ட்ரெஸ் இருக்குல்ல, நீ திங்கிறதுக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன் சிம்ரன், இன்னைக்கு கிறிஸ்மஸ் தானே, வீட்டில் எதுவும் நீ சாப்பிடலையா? பலகாரம்லாம் செஞ்சிருப்பீங்கல்ல?
சாப்பிட்டனே. காலையில இருந்து மூணு தடவை கேக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மாலாக்கா இட்லியும் கறி குழம்பு செஞ்சு கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டேன். மத்தியானத்துக்கு பிரியாணி வாங்க போறோம்.
அப்படியே சிம்ரன், நல்லா சாப்பிடுன்னு, சாப்பிட்டு கிறிஸ்மஸை நல்லா கொண்டாடு. இந்த gift வாங்கிக்கோ.
சூர்யா, இங்க பாத்தியா, நானும் உனக்காக ஒரு gift கொண்டு வந்திருக்கேன்.
என்ன சிம்ரன், நீ எனக்கு gift கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, நீ மட்டும் எனக்கு gift கொடுக்கலாமா? நானும் உனக்கு கொடுக்க வேண்டாமா? அதான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன gift இருக்கு சிம்ரன்? சொல்லு சொல்லு, ஆசையா இருக்கு, சீக்கிரம் சொல்லு.
நீயே திறந்து பாரு.
ஆ சரி சிம்ரன், நானே திறந்து பார்க்கேன். ஐ, வாட்சு
வாட்ச் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிம்ரன். இது ரோலக்ஸ் வாட்சாச்சே, ரொம்ப விலை இருக்கும்ல, எவ்வளோ கொடுத்து வாங்கினே?
அதை பத்தி உனக்கு என்ன கவலை? வாட்ச் பிடிச்சிருந்தா கையில போட்டுக்கோ.
சிம்ரன், எனக்கு வாட்ச் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நான் பிறவு போட்டுக்கிட்டது என்ன, இப்போ போட்டுட்டு அலைஞ்சேன்னு வச்சுக்கோயேன், எங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு சத்தம் போடுவாங்க. பிறகு அவங்ககிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நான் பிறவாட்டி போட்டுக்கிடுதேன், சரியா?
ஆ சரி சூர்யா.
சரி, நீ சர்ச்சுக்கு போலையா?
இந்த கிளம்பிட்டோம் சூர்யா. மாலாக்கா ஆண்டிலாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெடி ஆகிட்டு வந்த உடனே போகணும்.
சரி, நானும் சர்ச்சுக்கு போகலான்னு இருக்கேன். இன்னைக்கு நானும் வருவேன், அங்கே பார்க்க என்ன?
அப்படியா? நீ சர்ச்சுக்கு வருவியாக்கும்?
இல்லை, எங்கள் அம்மாவும் இன்னைக்கு சர்ச்சுக்கு போகலான்னு சொன்னாங்களா, அதனால தான் வாரோம் எல்லாரும். எங்கள் அம்மாவும் இருப்பாங்கல்ல, நான் அங்கே வச்சு உங்ககிட்ட பேசலைன்னா எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாது என்ன?
ஓஹோ, ஆண்டியும் வராங்களா?
நான் சர்ச்சுக்கு போகிறேன்னு சொன்னேன்னா, குப்பை ஊர்லேருந்து வந்திருக்காளா, நானும் சர்ச்சுக்கு வரட்டான்னு கேட்டா. எங்கள் அம்மா அவளையும் கூட்டு போனாங்க. அப்போ நீயும் வான்னு சொன்னேன்னா, அப்போ எல்லாரும் சேர்ந்து போவோம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதான் எல்லாரும் வரலான்னு இருக்கோம்.
சரி, நாங்கள் அப்போ முன்னால போகிறோம், நீ வா என்ன.
சரி சிம்ரன், சர்ச்சில் பார்ப்போன்னு போயிட்டு வரேன்.
ஆ சரி, அரஞ்சு மண்டையா.
எங்கள் அம்மா மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த வருஷம் கிறிஸ்மஸை நானும் சிம்ரனும் சேர்ந்து ஜாலியாக கொண்டாடுவோம். குண்டு மல்லி அஞ்சு ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய், பஞ்சு முட்டாய் அஞ்சு ரூபாய், நீ பாதி தின்னு தந்ததால் லட்ச ரூபாய்.
பஞ்சு மிட்டாய் வச்சிருக்கியா? எனக்கு தரவே இல்லை.
இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ். ஃபாதர் உங்களுக்கும் மெரி கிறிஸ்மஸ்.
ஆ மேரி கிறிஸ்மஸ்மா. எல்லாரும் வந்தாச்சாம்மா? கூட்டத்தை ஆரம்பிப்போமா?
இளிச்சக்கா, இங்க வந்து உட்கார்ந்திருக்கிறத பார்த்தா பஞ்சாயத்துல உட்கார்ந்திருக்கிற மாதிரியே இருக்குல்ல? ஆமா லட்சுமி, கரெக்டா சொன்னேன். பஞ்சாயத்துல உட்கார்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த ஃபாதரை பத்தியா, நம்ம தலைவர் மாதிரி தான் இருக்காரு. முகச்சாட ஒரே மாதிரி இருக்கு. ஒருவேளை இவர் தலைவருக்கு தம்பியா இருப்பாரோ தெரியலையே இளிச்சக்கா. தலைவருக்கு அண்ணன் தம்பி யாரும் இருக்காங்கன்னு இது வரைக்கும் அவர் ஒன்றும் சொன்னதே இல்லையே. ராணியக்காவும் எதுவும் சொன்னது கிடையாது. இவங்க எல்லாரும் வந்தாங்க சரி, என்ன எதுக்கு கூட்டிட்டு வந்து இங்க வந்து உட்கார வச்சிருக்காங்க? அருண் வேற வருவாரு, இப்படி காலையில இங்க வந்து உட்கார வச்சுட்டாங்க. நான் அருண் வந்தோடனே எவ்வளவு ஆக்டிங் எல்லாம் போட வேண்டியிருக்கு. நான் தான் இந்த வீட்டுல வேலை செய்யற மாதிரி நடிக்கணும். இவங்க எல்லாரையும் பழி வாங்கணும்னு நினைச்சா இவங்க என்ன இங்க கொண்டு வந்து போட்டாங்களே.
மாலாக்கா, இந்த குருட்டு கண்ணாடி எங்க கிடைச்சது? ராதாக்காட்ட கடன் வாங்கி போட்டு வந்தீங்களோ?
ஏட்டி, இது ஒன்று குருட்டு கண்ணாடி கிடையாது, கூலிங் கிளாஸ். நம்ம சென்னைக்கு ஐபிஎல் மேட்ச் பார்க்க எல்லாரும் ஏரோப்ளேன்ல போனோம் பத்தியா? அப்போ மீனுக்குட்டியும் நம்ம பட்டம்மா பாட்டியும் போட்டு வந்தாங்க. அவங்கெல்லாம் போட்டிருக்காங்களேன்னு நானும் அவனுக்குள்ள வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னு ஒரு கடையில் வாங்கி போட்டேன். நல்லா இருக்குல்ல?
ஓஹோ, இதான் விஷயமா? நான் கூட ராதாக்கா மாதிரியே நீங்களும் கண் ஆபரேஷன் பண்ணிருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
என்னடி, அவளை அன்னைக்கு நான் கிண்டல் அடிச்சேன், இன்னைக்கு நீ என்னைய கிண்டல் அடிக்க? அவ தான் குருட்டு கண்ணாடி போட்டிருந்தா. எல்லாரும் சேர்ந்து கண்ணு தெரியலையா கண் ஆபரேஷன் பண்ணியிருக்கான்னு கிண்டல் அடிச்சோம். கடைசியில என்னையே கிண்டல் அடிக்க பத்தியா? நல்ல வேலை ராதாக்கா செல்வியக்காலாம் இல்ல, இருந்தாங்கன்னா ஒரே இம்சையா இருக்கும். அத்தை பாட்டி, உங்க தம்பியும் கூட்டு வந்துட்டீங்களோ? நல்லா திரு திருன்னு உட்காந்து முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாட்டி இழிச்சவளே, வீட்டுல சும்மா தானே கிடக்கான், அவனுக்கும் நேரம் போக வேண்டாமா? அதான் என் மருமவளையும் அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தேன். அருண் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. சரி, என்ன அனுப்பியிருக்காருன்னு பாப்போம். ஐயோ, அவர் இன்னைக்கு வரல போலயே, ரெண்டு நாள் கழிச்சு தானே வராராம். சரி, நம்மளுக்கு நல்லதா போச்சு. இன்னைக்கு ஆக்டிங் போடணும்னு நினைச்சேன். நல்ல வேலை, ஆக்டிங் போட்டா நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யற மாதிரி இருக்கும். நல்ல வேலை, ரெண்டு நாள் கழிச்சு தானே வராரு, அதனால நம்ம ஜாலியா இருக்கலாம்.
கத்திரிப்பூ கலர் சுடிதார் போட்ட அக்கா, இந்த பக்கம் திரும்பி உட்காருதீங்களா? கூட்டத்தை ஆரம்பிக்கணும்.
ஆகட்டும் சாமி, திரும்பி உட்காந்துட்டேன். ஆரஞ்சு மண்டையன் சர்ச்சுக்கு வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணும். ஆண்டி மட்டும் வந்து முதல்ல உட்காந்துட்டு போலயே.
செல்லத்தாயி, ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன உதவி செய்யணும்? உன்னை தூக்கி வெளியே வீசணுமா?
அதெல்லாம் இல்ல செல்லத்தாயி, நீ போய் அங்க உட்காந்துக்கிட்டு மங்கம்மாவை இங்க அனுப்பி விட.
விளக்கமாறு பிஞ்சிரும் கிழவனாரே, வந்தமா போனமான்னு இருக்கணும். வந்த இடத்துல ஏதாவது வாயை கொடுத்துக்கிட்டு இருந்தே வாயை பிடிச்சி தச்சு வச்சிருவேன்.
சீ, மங்கம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலான்னு பார்த்தா இந்த ராட்சசி எதுக்கு இப்படி நிலையில்லாம நிக்கா?
ஏம்மா, கூட்டத்தை ஆரம்பிக்கட்டாம்மா? மாலாக்கா, இந்த ஃபாதரை பார்த்தீங்களா? நம்ம பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கும் போது பஞ்சாயத்து தலைவர் இப்படி தானே கூட்டத்தை ஆரம்பிக்கிட்டா கூட்டத்தை ஆரம்பிக்கிட்டான்னு ஒயாம கேட்பாரு. அதே மாதிரியே இவரும் கேட்காரு பார்த்தீங்களா? காமெடியா இருக்குல்ல?
ஆமாடி, நம்ம ஊர் பஞ்சாயத்து ரொம்ப ஜாலியா இருக்கும். பஞ்சாயத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டுல, யார் மேலேயாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்து விடுவோமா? அப்பந்தான் நம்மளுக்கு நல்ல நேரம் போகும், நல்ல ஜாலியா இருக்கும்.
என்ன திடீர்னு கூட்டம் நிறைஞ்சிட்டு இவளுகெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காளுக, இன்னைக்கு என்ன பண்ண போறாளுகன்னு தெரியலையே.
மாலாக்கா, யார் மேல பஞ்சாயத்து போடன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, ராதாக்காவும் செல்வியக்காவும் வந்திருக்காங்க பாத்தீங்களா? அவங்கள வச்சு ஒரு பஞ்சாயத்தை இழுத்துருவோமா?
ஆமாடி, ஆடு தன்னால தலையை கொண்டு வந்து கொடுத்து என்னைய வெட்டு வெட்டுன்னு சொல்லுது பாத்தியா? நல்லா வெட்டிட வேண்டியதுதான். இரு, அதுக்கு ஒரு திட்டத்தை போட்டு இவளுக்கு மேல ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை போட்டு விடுவோம். எவ்வளவு குப்பை, நல்லா இருக்கியா? எப்ப ஊர்ல இருந்து வந்த? உங்க அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் லட்சுமி அக்கா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கடவுள் புண்ணியத்துல நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் டி. கிறிஸ்மஸ் தாத்தா சாக்லேட் எப்ப தருவீரு? ராதா சாக்லேட் தராம எங்க போயிட போறாரு? அதெல்லாம் தருவாரு, தரலன்னா சும்மா விட்டுருவோமா? என்ன ராதா, மத்தியானம் சோறு போடுவாங்கன்னு வந்தியோ? சர்ச்சில் சோறெல்லாம் போட மாட்டாங்களாம். அது எப்படி இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல, சோறு போடாம எப்படி இருப்பாங்க? நல்ல பிரியாணி போடுவாங்க, இல்லன்னா கறி குழம்பு சோறும் போடுவாங்க.
ஏம்மா சோறெல்லாம் போட மாட்டோம்மா, கூட்டம் முடிஞ்சோடனே ஆளுக்கு ஒரு சாக்லேட் தருவோம், வாங்கி தின்னுட்டு போங்கம்மா.
என்னது வெறும் சாக்லேட் மட்டுமா? நாங்க என்ன சுதந்திர தினத்துக்கு கொடியேத்தவா வந்திருக்கோம்? கிறிஸ்மஸுக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கோம். பக்கத்து ஊர் சர்ச்சில எல்லாம் கோயில்ல அசனம் போடுதாங்க, இங்க மட்டும் கிடையாதோ?
ஏம்மா இந்த சர்ச்சில் அதெல்லாம் கிடையாதும்மா, சாக்லேட்டு மட்டும்தான். கிறிஸ்மஸ் தாத்தா எதுக்கு வந்திருக்காருன்னு நினைச்சீங்க? உங்க எல்லாருக்கும் சாக்லேட்டு கொடுக்கதான். கூட்டம் முடிஞ்ச பிறகு ஆளுக்கு ஒரு சாக்லேட்டு தருவாரு, வாங்கிட்டு போங்க.
இந்த ராதா என்னத்துக்கு இப்படி சோறு சோறுன்னு பேயா பறக்கா? இளிச்சக்கா, நான் என்ன உங்க வீட்ல வந்தா சோறு கேட்டேன்? சர்ச்சில தானே கேட்டேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது? இளிச்சக்கா, நேத்து நடந்த கூத்து உங்களுக்கு தெரியாதுல்ல? புளியோதரை வாங்க கோயில்ல போய் காலையில வரிசையில நின்னமா, ராதாவும் செல்வியும் தான் முதல்ல நின்னாங்க. கடைசியில பார்த்தா அவங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட கிடைக்கல. பின்னால நின்று நாங்க எல்லாரும் நல்லா வாங்கிட்டு போய் நல்லா சாப்பிட்டுட்டு வந்தோம். என்னட்டி சொல்லுத? முன்னால நின்னவளுக்கு கிடைக்கல, பின்னால நின்ன உங்களுக்கெல்லாம் கிடைச்சதா? ஆமா இளிச்சக்கா, கோயிலுக்கு போகணும்னா சுத்தபத்தமா குளிச்சுட்டு போகணும்னு தெரியாதா? ரெண்டு பேரும் குளிக்காம வந்து வரிசையில நிக்காளுக. அதனாலதான் கடவுளா பார்த்து தண்டனை கொடுத்து இவளுகளுக்கு சோறு கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க. அது ஒண்ணும் இல்ல, இந்த செல்வி இருக்கா பாத்தியா? செல்வி அவ தான் சொன்னா, நேரம் ஆயிட்டு கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா, குளிக்காம வா, பிறகு வந்து குளிச்சுக்கிடுவோம்னு சொன்னா. அதனாலதான் ஓடியே வந்துட்டேன். அவ பேச்ச கேட்டது தப்பா போச்சு, சோறு கிடைக்காம போயிட்டு. இன்னைக்கு நல்ல காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டோம்ல.
குளிச்சுட்டு வந்து என்ன செய்ய? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது, இங்கே தான் சோறு போட மாட்டாங்களாம்ல.
சர்ச்சில் சோறு போடலன்னா என்ன, ஃபாதர் வீடு இருக்குல்ல, அவர் எப்படியும் கிறிஸ்துமஸுக்கு வீட்ல பிரியாணி தானே செய்வாரு, அங்க போய் சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஏம்மா நான் இந்த ஊர் கிடையாதும்மா, நான் மூணு ஊர் தள்ளி இருக்கேன். அங்கேருந்து வந்து இன்னைக்கு கூட்டத்துக்காக வந்திருக்கேன். இப்போ கூட்டம் முடிஞ்சோன்னு ஓடிடுவேன். ராதாக்கா வாங்குனீங்களா பல்பு?
ஆமா, நான் பல்ப் வாங்கிட்டேன், நீ வயர் வாங்கிட்டு வந்து கனெக்ஷன் கொடு. இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது, திரும்பி உட்காரு. கிறிஸ்மஸ் தாத்தா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுங்க, அப்பதான் நல்லா ஜாலியா இருக்கும்.
Johnny Johnny yes papa, eating sugar no papa.
Telling lies no papa, open your mouth. Ha ha ha.
அட கொடுமையே, இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை எங்க பிடிச்சீங்க? இவர் என்ன சாணி சாணின்னு சின்ன பிள்ளையில ஸ்கூல்ல பாடுற பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காரு. கிறிஸ்துமஸ் தாத்தா, நீங்க இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது. ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல்னு பாடணும்.
Jingle bell jingle bell jingle jingle bell jingle bell jingle bell jingle jingle bell.
Christmas தாத்தாவோட பாட்டும் டான்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ரசிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கேன். சரி, நம்ம இப்போ ப்ரேயர் முடிச்சிட்டு சாக்லேட் வாங்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
லட்சுமி ஆண்டி, இளிச்ச ஆண்டி, நெட்டச்சி, நீங்க எல்லாரும் இன்னைக்கு மத்தியானம் மறக்காம சாப்பிட எங்க வீட்டுக்கு வந்துருங்க என்ன. இன்னைக்கு எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி. ஆஹா, இன்னைக்கு மத்தியானம் மட்டன் பிரியாணியா? நல்ல வேட்டை தான். குப்பை, நீங்க வந்துரு என்ன, மறக்காம சாப்பிட வந்துரு. ஆ சரி சிம்ரன், நானும் வாரேன். மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, நீங்களும் இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட வரலாம். குப்பை கூட சேர்ந்து ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க.
அப்படியா சிம்ரன் மேடம், நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நான் எங்கள் அம்மாட்ட கேட்காம எந்த முடிவும் எடுக்க முடியாது. எங்கள் அம்மாட்ட கேட்டு பார்க்கேன், அவங்க விட்டாங்கன்னா வாரேன் என்ன.
பரவாயில்லையே, என் அன்பு மகன், என் தங்க மகன், என் ஆசை மகன், என் பாசமான ஆரஞ்சு மண்டை வச்சிருக்கிற என் நல்ல மகன், அந்த பிள்ளை சாப்பிட கூப்பிட்டும் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு சொல்லுதேன்னு சொல்லுதானே. சரி, என் பிள்ளை என் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறதுனால அவனுக்காக இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் விட்டு கொடுக்கேன். சரி, அவன் வேணா இன்னைக்கு போய் சாப்பிட்டுட்டு வரட்டும்.
ஏம்மா, இந்த சிம்ரன் மேடம் என்னையும் குப்பையும் மத்தியானம் சாப்பாட்டுக்கு கூப்பிடுதாங்க. இன்னைக்கு மட்டன் பிரியாணி போடுதாங்களாம். நான் வேணா போய் சாப்பிட்டுட்டு வரட்டுமாம்மா?
போயிட்டு வாங்க மகனே, சந்தோஷமா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ்னு தான் விடுது என்ன, மத்த நாள்லாம் கேட்க கூடாது. கேட்டாலும் விட மாட்டேன், காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். சரியா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. சிம்ரன் மேடம், எங்கள் அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் குப்பையும் மத்தியானம் சாப்பிட உங்கள் வீட்டுக்கு வாரோன்னு.
ஆ ஓகே மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையன். ராதா பாத்தியா, இந்த சிம்ரன் பிள்ளை இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட எல்லாரையும் கூப்பிடுது. நம்மளையும் எப்படியும் கண்டிப்பா கூப்பிடுவாங்க. இன்னைக்கு மத்தியானம் நல்ல மட்டன் பிரியாணி திங்கலாம். ஆமா செல்வி, நானும் அதைத்தான் நினைச்சு இப்ப கனவு கண்டுகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நல்ல வேட்டை தான். மட்டன் பிரியாணி இருக்கும், எப்படியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும், பிறகு கத்திரிக்காய் தொக்கு இருக்கும், பிறகு தயிர் வெங்காயம் இருக்கும், இன்னும் என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களோ தெரியல, ஜாலியா இருக்கும்.
சரிம்மா, எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா சந்தோஷமும் கிடைச்சி நல்லா வாழணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவர்கிட்ட நான் மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன் ஆமேன்.
ஆமென்.
எல்லாரும் வீட்டுக்கு போகலாம், கூட்டம் முடிஞ்சுது. போகிற வழியில கிறிஸ்மஸ் தாத்தாட்ட எல்லாரும் சாக்லேட் வாங்கிட்டு போங்க.
லட்சுமி ஆண்டி, இளிச்ச ஆண்டி, நெட்டச்சி எல்லாரும் எங்க கூடயே வீட்டுக்கு வந்துருங்க. மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, நீங்களும் குப்பையும் கூட சேர்ந்து எங்க வீட்டுக்கு வந்துருங்க. என்ன செல்வி, அவளுகளெல்லாம் வாங்க வாங்கன்னு ரெண்டு மூணு தடவை கூப்பிடுதா, நம்மள இன்னும் கூப்பிடவே இல்ல. ஆமா ராதா, அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. சரி, கூப்பிடலன்னு என்ன செய்ய முடியும்? நம்ம கூப்பிடாத இடத்துக்கு எப்படி போக முடியும்? நான் வீட்டுக்கு போறேன்.
அது எப்படி இவளுகெல்லாம் பிரியாணி திம்பாளுக, நான் மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? நானும் வீட்டுக்கு வர மாட்டேன். இன்னைக்கு நான் பிரியாணி தின்னுட்டு தான் வருவேன். சரி ராதா, நீ எப்படியோ போ. நான் கூப்பிடாத இடத்துக்கெல்லாம் போக மாட்டேம்மா. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. கூப்பிட்டா தான் போவேன். வீட்டுல போய் பழைய கஞ்சி கிடக்கும், அதை குடிச்சிட்டு குப்புறப்படுத்து தூங்குதே. செல்வி, நான் இருக்கும்போது நீ எதுக்கு பழைய கஞ்சியை குடிக்க? நான் உனக்கு கொஞ்சம் தரமாட்டேனா? நான் நல்ல பிரியாணி திங்கல, உனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தாரேன், நீயும் நல்ல பிரியாணி தின்னு. அப்படியா, நானும் பிரியாணி திங்கலாமா? சரி, நீ கொண்டு வரேன்னு சொல்லிட்டல்ல, நான் வீட்டு வாசல்லே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், நீ மறக்காம வந்துரு என்ன? ஆ சரி செல்வி, நான் கண்டிப்பா உனக்கு பிரியாணி தருவேன். என்ன இந்த சிம்ரன் பிள்ளை மத்தியான சாப்பாட்டுக்கு எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா? இதுக்குள்ள யார் செலவழிப்பா? அவளுக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். அவளுக்கு மூணு வேளை சோறு போட்டு இருக்க இடம் கொடுத்து நாங்க பாத்துக்கிட்டு இருந்தா இவ மத்தவளுகளெல்லாம் சோத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதுலயும் மட்டன் பிரியாணி வேற சொல்லியிருக்கா. எல்லாரும் வந்து வாசல்ல நிப்பாளுகளே. இப்ப எல்லாருக்கும் நான் தான் துட்டு செலவழிக்கணுமா? அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். வீட்டுக்கு வரட்டும், எல்லாரையும் காலையே அடிச்சு விரட்டி விடுதே. நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். மக்களே, இந்த வீடியோவோட ரெண்டாவது பார்ட்டுக்கு நீங்க ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டாம். இன்னைக்கு சாயந்தரமே போட்டுருவோம். நாலு மணிக்கு வீடியோ வரும். மறக்காம எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.